மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எழுத்தாளர் சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் மாண்புறு மங்கையே, மங்கை இருபத்தி ஏழு. அவனது வருகைக்கு பின் அந்த இடமே சற்று கூடுதலாகவே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அவன்தான் கேத்ரின் நடிக்கும் புதிய படத்தின் தயாரிப்பாளர். கேத்ரினின் முந்தைய படத்தின் தயாரிப்பாளரும் இவன்தான், ஜெஸ்வா ஜெர்வின். தன் தங்கையை இழந்தவன் குடும்பத்துடன் அமெரிக்காவில் வசித்திட மகளின் மரணத்தினால் கவலை கொண்ட அவனது பெற்றோர்கள் அடுத்தடுத்து இயற்கை எய்த தனிமையானான். குழந்தையில்லாத தம்பதியரான தனது பெரியப்பா பெரியம்மா அருளப்பசாமியும் மேர்சியும் அவனை அழைக்க இந்தியாவிற்கு வர மறுத்தான். பின் அருளப்பசாமியின் உடல்நிலையை குறித்து ஐயம் கொண்டு மேர்சி அழைக்க இந்தியாவிற்கு வந்தான். அவனுக்கு இருக்கும் சொந்தங்கள் அவர்கள் இருவர் மட்டுமே. அருளப்பசாமி அருளப்பசாமி பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை வைத்திருந்தார். கடந்த பத்து வருடங்களாக அவர் தயாரித்து வெளிவந்த படங்கள் எல்லாம் வெற்றியை குமைக்க பணம் வசூலை அள்ளியது. இந்த இரண்டு வருடங்கள் அவருக்கு பேரிடராய் அவர் தயாரித்த படங்கள் தொடர் தோல்வியை தழுவி நிறுவனம் நஷ்டத்தில் செல்ல அதை எண்ணியே அவரது உடல்நிலை மோசமானது. மேர்சி ஜெர்வினுக்கு தகவல் சொல்லி இந்தியாவிற்கு அழைக்க வேறு வழியின்றி இந்தியா வந்தான். தன் கடைசி ஆசை என்று தான் இழந்த இடத்தை மீண்டும் பிடிக்க வேண்டும் என்று கூறி அழுக படத்தில் அத்தனை நாட்டம் இல்லாதவன் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டான். ஆனால் படத்தேர்வு என்னுடையதாகத்தான் இருக்க வேண்டும் என்று கட்டளையும் விடுத்தான். அருளப்பசாமி நிறுவனம் மீண்டும் படத்தை தயாரிக்க ஆரம்பித்தது. ஆனால் கொரோனா இருக்கும் வரை அனைத்து தொழில்களும் கொஞ்சம் முடங்கித்தான் இருந்தன. கூட்டம் கூடக்கூடாது என்பதால் தியேட்டர், ஷாப்பிங் மால், பள்ளி, கல்லூரிகள் என அனைத்தும் மூடிய நிலையில் தியேட்டர் இன்றி எப்படி படத்தில் போட்ட முதலை வசூலிப்பது? இப்போதெல்லாம் படத்தை அமேசான், நெட்ஃபிளிக்ஸ் போன்ற இணையதளத்தில் படத்தை விற்றுதான் பணம் சம்பாதிக்கிறார்கள். அதன்படியே தான் தயாரித்த கேத்ரினின் படத்தை ஓடிடியில் தான் வெளியிட்டனர். படம் நல்ல வரவேற்பை பெற்றது. அதன் பின் கேத்ரின் நடிக்கும் அடுத்த படத்தையும் அருளப்பசாமி தயாரிப்பு நிறுவனமே தயாரித்தது. அதுவும் ஜெர்வின் தான் இந்த படத்தின் தயாரிப்பாளர். படப்பூஜையில் தனது பெரியப்பாவை கலந்து கொள்ள சொன்னவன் தாமதமாக வந்து சேர்ந்தான். இயக்குனரும் அருளப்பசாமியும் அவன் பின்னே வந்தவர்கள். அவனிடம் எடுத்த காட்சிகளை எல்லாம் விவரித்தனர். மீண்டும் அங்கு படப்பிடிப்பை எடுக்க ஆரம்பித்தனர். அங்கிருக்கும் அனைவரது பார்வையும் நடிக்கும் அவர்கள் நடிப்பில் இருக்க ஜெர்வின் பார்வை மட்டும் சுடர் மேல்தான் இருந்தது. அவள் கார்த்திக்கிடம் சிரித்து பேச அவனுக்கு இங்கே அனல் அடித்தது. அந்த இடமே இதமான வெயிலும் மார்கழி குளிருமாக இருக்க இவனுக்கு மட்டும் சித்திரை வெயிலில் இருப்பது போல கொதித்தது.
சுடரை தேடி வந்த ஒருவன் அவளிடம், ஹாய் சிஸ்டர், நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போறேன், நீங்க மேக்கப் ஆர்டிஸ்டா வரீங்களா என கேட்கவும் அவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. இருந்தும் அவள் கார்த்திக்கை பார்க்க அவன் தன் தோழன் என்பதால் கார்த்திக்கும் நம்பிக்கை தர அங்கே அவர்களுக்கு என்று தனி ஒப்பந்தம் போட்டுக்கொண்டனர். பின் படப்பிடிப்பு முடிய அனைவரும் சென்றனர். பிருந்தா கேத்ரினிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பினார்கள். பக்கத்து பிளாட் எதிர் பிளாட்டில் குடியிருக்கும் ரோகிணியின் தோழிகளென அவர் வயது ஒத்த பெண்கள் நடுக்கூடத்தில் அமர்ந்து கதை பேசிக் கொண்டிருந்தனர். என்ன ரோகிணி, ஓ மருமக வந்திருக்கான்னு சொன்ன, எங்க ஆளையே காணோம் என்று கேட்கவும், அவ கார்த்திக்கோட ஷூட்டிங் போயிருக்கா, ரெண்டு பேரும் இப்ப வந்துடுவாங்க என்றாள் ரோகிணி. மேலும் தன் மருமகளை பற்றி பேசிக் கொண்டிருக்க கார்த்திக்கும் சுடரும் சிரித்த வண்ணமே உள்ளே நுழைந்தனர். தோ வந்துட்டாங்க என்றார். அவர்களும் ஆர்வமாக திரும்ப வீடு என்பதால் அவர்களை அங்கு எதிர்பாராத சுடர் முகத்தினை மறைக்காமல் உள்ளே நுழைய ரோகிணியின் தோழிகள் அதிர்ந்தனர். சுடர்மா, இவங்க என் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பக்கத்து வீட்ல எதிர் வீட்ல தான் இருக்காங்க. சிரித்த முகத்தோடு அறிமுகம் செய்து வைக்க எல்லாருக்கும் வணக்கம் வைத்தாள். பேருக்கென்று அவர்களும் சிரித்து வைத்தனர். ஹாய் ஆண்டிஸ், எப்போ வந்தீங்க என கேட்க, இப்போதான் கார்த்தி என்று இளித்தனர். நீங்க பேசிட்டு இருங்க, ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரோம். இருவரும் அவரவர் அறைக்குள் நுழைந்தனர். அவர்கள் சென்றதை உறுதி செய்து கொண்டு ரோகிணியிடம் பேச ஆரம்பித்தனர். என்ன ரோகிணி, அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? ஏன் இந்த பொண்ணு முகம் இப்படி இருக்கு? ரோகிணியும் நடந்ததை வருத்தத்தோடு கூற, ஏன் ரோகிணி, நம்ம கார்த்திக்கு எவ்வளவு அழகு, அவனுக்கு இந்த பொண்ணை தான் கட்டி வைக்க போறியா என அறைக்குள் நுழைந்த இருவருக்கும் கேட்காதபடி மெல்லமாக கேட்டார். ஆனால் வெளியே வந்த சுடரின் காதில் சரியாக விழுக அசைவற்று நின்றாள். ஏன் ஏன் மருமவளுக்கு என்ன குறைச்சல் என ரோகிணியும் கேட்க, என்ன குறைச்சலா? அந்த பொண்ணு முகத்துல இருக்க வடு உனக்கு தெரியுதா இல்லையா? அந்த பொண்ணு அழகா இருந்திருக்கலாம், ஆனா இப்ப எப்படி நம்ம கார்த்திக்குக்கு பொருத்தமா இருப்பா? நீயே சொல்லு. அவளை கட்டி வச்சு நம்ம கார்த்திகோட வாழ்க்கைய அழிக்க போறியா? நல்ல வேளை அந்த ஜோசியரு ஆறு மாசம் கழிச்சு கல்யாணம் பண்ண சொன்னாரு. இதுதான் நேரம்னு முகத்தை காரணம் காட்டி கல்யாணத்தை நிறுத்திடு ரோகிணி. நம்ம பக்கம் எதுவும் பொண்ணு இருந்தா பாக்கலாம் என்று இருவரும் அவரை மூளை சலவை செய்தனர். சுடருக்கு அதை கேட்டு மனம் வலித்தாலும் தன் அத்தை அவ்வாறு நினைக்க மாட்டார் என்று நம்பியவள் அவர் என்ன கூறுவார் என்று எதிர்பார்த்திருந்தாள். என் பையன் மேல இவ்வளவு அக்கறை வச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நான் அவன் அம்மா, உங்களை விட அதிகமா அக்கறை எனக்கு இருக்கு. ஏன் சுடர் முகம் வேணா எப்படி இருக்கலாம், ஆனா அவ மனசு ரொம்ப அழகு. முகத்தை பார்த்து என் மருமகளை வேணான்னு சொன்னா இழப்பு உங்களுக்கு இல்ல, எனக்கு தான். என் மருமக மனசு குணம் வேற எந்த அழகான பொண்ணுக்கும் வராது. அழக பார்த்து பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நானே என் மகளும் அனாதையாதான் நிக்கணும். என் மக மனசு முழுக்க சுடர்தான் இருக்கு. அவன் சந்தோஷந்தான் அவ, அத நான் கெடுக்க மாட்டேன். ஏன் சுடர்தான் என் மருமக என்று கோபம் வந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாது சிரித்து பேசி அவர்கள் முகத்தில் அடித்தது போல பேச அதற்கு மேல் அங்கிருக்காமல் அவர்கள் சென்று விட்டனர். கதவை சாத்திவிட்டு வந்த தன் அத்தையை அணைத்து அழுதாள். சுடர்மா, ஏன் அழற? அவங்க சொன்னது சரிதான். நான் உங்க பிள்ளைக்கு சரியானவ இல்லதானே அத்த என வருத்தத்தோடு கேட்டாள். அதை கேட்டு அவள் மண்டையில் கொட்டு வைத்தவர், யாருடி சொன்னா நீ என் மகனுக்கு சரியானவ இல்லன்னு? அவன் காதுல விழுகட்டும், கோவத்துல உன்னை அடிச்சிருப்பான். நான் உன்னை சும்மா விடுறேன். என் பையனுக்கு மன பொருத்தம்னா நீ மட்டும்தான். அதனால தேவையில்லாததை போட்டு குழப்பிக்காம இரு. நீ தான் என் மருமக, அதை யாராலையும் மாத்த முடியாது. சரியா? போ, போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா என்று அனுப்பி வைத்தார். ஆனால் அவள் மனது மட்டும் நெருடலாக இருந்தது. தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்தவள் தன் வடுவை வருடினாள். சுய பச்சாத்தாபம் என்னும் விதை அவள் மனதில் விழுந்ததை அறியாமல் போனாள். இரவில் சுடருக்கு அவனது வேலை பற்றியும் அதில் இருக்கும் நுணுக்கத்தையும் விவரித்து சொல்லிக் கொண்டிருந்தான். இருவரும் பேசிக் கொண்டிருக்க பேச்சு கேத்ரின் பக்கம் சென்றது. இன்று அவள் அதிர்ந்த விஷயத்தை அவனிடம் கூறினாள். மாமா, அந்த ப்ரொடியூசர் எப்படி? ஏன் கலை கேக்குறேன்? இல்ல மாமா, இன்னைக்கு அவர் வந்த பிறகு கேத்ரின் மேடம் ரொம்ப பயந்து போனாங்க. அவங்க நடுங்குனதை நினைக்கும் போது இப்ப கூட நடுங்குது மாமா எனக்கு. இன்னும் அதை நான் உணர்றேன் மாமா. ஏதோ அவனை ஒரு அரக்கனை போல பார்த்தாங்க. என்னை பார்த்து கூட முறைச்சிட்டு தான் போனார். அவர்கிட்ட அவங்க கைய கொடுக்க யோசிச்சாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா என்றாள் பயத்தோடு. என்ன பயம் கலை உனக்கு? அவன் மனம் பதற, கேத்ரின் மேடம செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் பண்றானோன்னு தோணுது. அவங்க உங்க ஃப்ரெண்ட் தானே, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க மாமா என கேத்ரினுக்காக பயப்படுவதையும் பதறுவதையும் கண்டவன், இதுதான் ஏன் கலை, துரோகியா இருந்தாலும் அவங்களுக்காக கவலைப்படுவா. அவளை போய் கஷ்டப்படுத்த என்றாங்களே, அவனுங்கள சும்மா விட மாட்டேன் என எண்ணியவன் ஏதோ யோசித்துக் கொண்டிருக்க, மாமா மாமா மீண்டும் அவனை அழைத்தாள். சொல்லு கலை என்றான். அந்த ப்ரொடியூசரை நான் பார்த்திருக்கேன், அவர் முகம் பழக்கப்பட்டது போல இருக்கு மாமா என்றாள் யோசித்தவாறு. நிஜமாவா? எங்க பார்த்தானு உனக்கு ஞாபகம் இருக்கா? மதுரையில தான் பார்த்திருக்கேன் என்றாள். இருவருமே எதையோ யோசிக்க நேரமாவதை எண்ணி அவளை உறங்க அனுப்பி வைத்தவன் உறங்கவில்லை. போட்டு குழம்பிக் கொண்டு இருந்தான். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொண்டவன் முதலில் வேல்முருகன் பெயரை எழுதி அதன் பின் ஜான் பெயரையும் எழுதினான். பின் கேத்ரின் பெயரையும் எழுதினான். தானாக கைகள் ஜெர்வின் பெயரையும் எழுதியது.
வேல்முருகனையும் ஜானையும் இணைத்தவன் ஜானையும் கேத்ரினையும் இணைத்தான். பின் ஜெர்வினுக்கும் கேத்ரினுக்கும் இடையில் கேள்விக்குறி போட்டான். கேத்ரின் தான் ஆசிட் அடிக்க சொல்லியிருந்தா காரணம் என்னவா இருக்கும்? சுடருக்கும் அவளுக்கும் என்ன பழக்கம்? என்ன தவிர இருவருக்கும் நடுவில் உறவு பாலம் என்று யாரும் இல்லை. பின் எதற்கு அவள் மேல் ஆசிட் அடிக்க சொல்லணும்? சென்னையில் இருக்க கேத்ரின் எதுக்கு ஆள் வச்சு மதுரையில் இருக்கும் கலை மேல ஆசிட் அடிக்க சொல்லணும் என்று யோசித்தவனுக்கு மூளையில் மின்னல் வெட்டியது. ஏன் காரணம் இதுவாக இருக்கக்கூடாது என்று எண்ணினான். அவன் எண்ணியபடியே அந்த நிகழ்வும் நடந்தது. கேத்ரின் வாடி வதங்கிய கொடியாய் மெத்தையில் கிடக்க அவள் அருகில் அமர்ந்த கார்த்திக் அவளது கையை பற்றி, I love you கேத்துமா, என் மேல வச்ச காதலுக்காக உயிரை கூட கொடுப்பியா? இனி நான் உன்னை சாக விட மாட்டேன். நாம இனி சந்தோஷமா வாழலாண்டி. I love you Catherine என்றவன் கலங்கிய விழிகள் மொழிய அந்த வாடிய கொடியும் மெல்ல மலர இதழ் விரித்தது. மங்கை இருபத்தி எட்டு. அதிகாலை வேளையில் குளிரே எங்கும் விரவி கிடக்க ஆட்சி புரிய வேண்டியவனோ பனியின் ஆக்கிரமிப்பில் அடங்கித்தான் போனான். மார்கழி மாதமென்று பறைசாற்றும் விதமாக அந்த ஊரே பனி மூட்டமாக இருந்தது. அந்த சீதலட்சண வேளையில் குழம்பியை நுகர்ந்து மிடறு பருகியவாறே செய்தித்தாளை வாசித்துக் கொண்டிருந்தாள் மிலானி. ஆஃப் டியூட்டி கேட்டு சுடரின் வழக்கில் குற்றவாளியை தேடி சென்னை வந்தவள் தனது தோழி சித்தப்பா மகள் ஆயிஷாவுடன் தங்கியிருக்கிறாள். அவள் மற்றும் அவளுடன் வேலை செய்யும் ஆசிரியர் ஒருவருடன் தங்கியிருக்கிறாள். சென்னை மாநகர காவல் நிலையத்தில் வேல்முருகனை பற்றி தகவல் கேட்டிருந்தவளுக்கு கிடைத்த தகவல் என்னவோ வேல்முருகனின் இறப்பு செய்திதான். அவனை கொலை செய்திருக்கிறார்கள் என்று திட்டவட்டமாக தெரிந்தது. மேலும் அவனை கடைசியாக தொடர்பு கொண்டவர்கள் யாரென ஆராய அவன் அதிகம் பேசிய எண்ணை வைத்து யாரென்று விசாரிக்க ஜான் என்ற பெயரும் அவனது புகைப்படமும் முகவரியும் தான் கிடைத்தது. அவனை தேடி வீட்டிற்கு செல்ல அங்கே அவன் இல்லை. அக்கம் பக்கம் விசாரிக்க அவன் வரவே இல்லை என்றனர். அவளது அக்கா அன்புராணியை விசாரிக்க அவருக்கும் தன் தம்பியை பற்றி தெரியவே இல்லை என்று அழ மட்டுமே செய்தார். அவருடன் இருந்த ஜேம்ஸிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா என கேட்கவும் இல்லை என்றார். ஏன் என்று அவளும் கேட்க அவன் தொலைஞ்ச விடயமே நீங்க சொல்லிதான் தெரியும் என்று ஒருவாறு சமாளித்தார். அவரது பதிலில் அசட்டை இருக்க அதை குறித்து கொண்டவள் மேலும் கேள்வி கேட்காமல் வந்துவிட்டாள். ஜேம்ஸ் மீது அவளுக்கு சந்தேகம் வரவே அவனுக்கே தெரியாமல் அவரை பின்தொடர ஆட்களை நியமித்தாள் மிலானி. மேலும் செய்தித்தாளை வாசித்தவளுக்கு அந்த புகைப்படம் கண்ணில் பட்டது. அதில் நேற்று நடந்த புதிய படத்தின் பூஜையில் எடுத்த புகைப்படம் பெரிய அளவில் இருந்தது. அதில் படக்குழுவினர் அனைவரும் இருக்க ஜேம்ஸ் மற்றும் கேத்ரின் சிரித்த முகமே கண்ணில் பட்டது. என்னடி உத்து உத்து பாக்குற ஆயிஷா கேட்கவே, ஷா நீ சொல்லு, வீட்ல ஒருத்தரை காணோம்னா அந்த வீட்ல இருக்க எல்லாராலும் சிரிக்க முடியுமா? இல்ல வேலை தான் பார்க்க முடியுமா சொல்லு? சத்தியமா முடியாதுடி. வீட்ல ஒரு ஆளு காணோம்னா அவங்க மனசு வேதனையில கிடந்து அடிச்சுக்குமே தவிர ஒருபோதும் அவங்களால சிரிக்க முடியாது. எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும்னு தான் தவிக்கும். சிரிப்பு இஞ்சித்தும் இருக்காது. ஆனா தொலைஞ்சு போனவங்களோட முக்கியத்துவம்னு ஒண்ணு இருக்கு மிலானி. அந்த முக்கியத்துவத்தை பொறுத்து தான் வலியும் வேதனையும். அப்போ தொலைஞ்சு போனவங்க நமக்கு முக்கியம் இல்லைன்னா அவங்க வழக்கம் போலவே இருப்பாங்க, அவங்க வேலையை செய்வாங்கன்னு சொல்ல வரியா? ஆமா. அப்புறம் இன்னொன்னு, அவங்க காணாம போகலனாலும் அவங்க வழக்கம் போல இயல்பா இருப்பாங்க மிலானி என்றாள். மிலானிக்கு மண்டையில் மின்னல் வெட்டியது. ஏன் ஜானை மறைச்சு வச்சுட்டு கூட காணாம போயிட்டான்னு கூட சொல்லலாமே. அந்த ஆளு முகத்துல மச்சான் காணான்னு பதட்டமே இல்ல. எனக்கு என்னவோ அவன் மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கார்த்திக் அவளை அழைத்து இருந்தான். சொல்லுங்க கார்த்திக். மேடம், உங்ககிட்ட முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும், மீட் பண்ணலாமா மேடம் என கேட்கவும், எஸ் கார்த்திக், நானும் பேசணும் வாங்க என்றாள். இடத்தின் பெயரையும் நேரத்தையும் பகிர்ந்துவிட்டு அழைப்பை துண்டித்தனர். ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு சுடரை போக சொன்னவன் பிருந்தாவிடம் முக்கியமான வேலைக்காக வெளியே செல்ல இருப்பதாக கூறி சுடருடன் கூட இருந்து பார்த்து கொள்ளுமாறு சொன்னான். அதன்படியே சுடரும் கார்த்திக் ஒப்படைத்த பொறுப்பை சிரம் மேற்கொண்டு செய்தாள். பிருந்தா அவளுக்கு பக்கபலமாக இருந்தாள். இன்று பாடல் காட்சிகள் இருப்பதால் கூடுதல் வேலை இருந்தது. உடன் ஆடுபவர்களை எல்லாம் அலங்கரிக்க அத்தனை நேரம் எடுக்கவில்லை, வேகமாக முடிந்தது. ஆனால் கேத்ரினுக்கு தான் வேலை இழுத்தது. ஹீரோயின் அல்லவா? என்னதான் சுடர் அவளுக்கு மெனக்கெட்டாலும் அவள் வாயிலிருந்து வந்ததெனவோ கார்த்திக் எங்க என்றுதான். தொட்டதற்கெல்லாம் அவள் கார்த்திக்கின் பெயரை சொல்ல சுடர் கொதித்துதான் போனாள். அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. இதை அறியாத கேத்ரினோ இயல்பாகத்தான் கார்த்திக்கிற்கு மட்டும்தான் அவளது உடல்நிலையை பற்றி தெரியும். கார்த்திக் தனக்கு தேவை என்பதை அவள் ஒவ்வொரு விடயத்திலும் உணர்த்தினாள். போதாத குறையாக உடன் வேலை செய்பவர்கள் வேறு அவளது மனதில் இட்ட விதைக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தனர். மேடமுக்கு கார்த்திக் சார் இல்லாம ஓடவே இல்லை. நான் தான் சொன்னேன்லடி, அவங்களுக்குள்ள ஏதோ இருக்கு. நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் அஃபிஷியலா லவ்வர்ஸ்னா அனௌன்ஸ் பண்ண போறாங்க தான். கார்த்திக் சார் கேத்ரின் மேம் கூட நிற்கும்போது எனக்கே பொறாமையா இருக்கும்டி. ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருக்கும் என்று இருவர் பேசிக்கொள்ள சுடரால் அங்கே இருக்க முடியவில்லை. தனியாக வந்து அமர்ந்து விட்டாள். செல்லில் தன் முகத்தை பார்த்தவளுக்கும் வெறுப்பு. மாமாவுக்கு பொருத்தமானவங்க அவங்கதான்ல, அவங்களுக்கு மாமா பொருத்தமாதான் இருப்பார். கேத்ரினை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மாமாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா என்ன கல்யாணம் செஞ்சா கேலி பேச்சுக்களும் முகசுழிப்பும் மட்டுமே பதிலா கிடைக்கும். மாமாவுக்கு நான் சரியானவ இல்ல. அவரோட வாழ்க்கையை நானே அழிக்க கூடாது. அவர் அவங்களோட வாழட்டும். எப்படியாவது வீட்டுல பேசி அப்பா அம்மா பாட்டி அத்தை மனச மாத்தணும். எண்ணியவளுக்கு ரோகிணியின் தோழி சொன்னது போலவே முகத்தை காரணம் காட்டி கல்யாணத்தை நிறுத்திட எண்ணினாள். ஆனாலும் கார்த்திக் மேல் அவள் வைத்த சொல்லாத காதல் தலை தூக்க வலி மிகுந்து கண்ணீர் உகுத்தது. என்ன கார்த்திக் சொல்றீங்க? இந்த கேஸ்ல கேத்ரின் சம்மந்தப்பட்டு இருக்காங்களா? எப்படி சொல்றீங்க? இதெல்லாம் என் கெஸ் தான் மேடம். ஆனா உண்மைய நீங்க தான் கண்டுபிடிக்கணும் என்றவன் வேல்முருகனுக்கும் ஜானுக்கும் ஜானுக்கும் கேத்ரினுக்கும் உள்ள தொடர்பை கூறியவன் இதில் சம்மந்தப்படாத ஜெர்வின் பெயரையும் சொல்ல, ஆமா இந்த ஜெர்வின் யாரு கார்த்திக்? அவர்தான் மேடம் கேத்ரின் நடிக்கும் படத்தோட ப்ரொடியூசர் என்றான். அவருக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா எனவும், எஸ் மேடம், இருக்குதுன்னு தோணுது. வேல்முருகன் மூலமா ஜான் தான் செல்லாவை பார்த்து ஆசிட் அடிக்க சொல்லியிருக்கணும். ஆனா ஜானுக்கும் சுடருக்கும் எந்த வகையான தொடர்பும் இல்ல. ஆனா ஜான் தலையிட காரணம் அவனுக்கு தெரிஞ்சவங்களுக்காக இந்த வேலையை செய்திருக்கலாம். அவனுக்கு தெரிஞ்சவங்கன்னா கேத்ரின் மட்டும்தான். சோ அவங்க இது செய்ய வாய்ப்பு இருக்கு மேடம். அவன் கூற்றை புரியாமல் விழிக்க, சிம்பிளா சொல்லணும்னா கேத்ரின் என்ன லவ் பண்ணியிருக்கலாம். ஆனா நான் சுடர விரும்புறத தெரிஞ்சுட்டு எங்களை பிரிக்க எப்படி செய்திருக்கலாம். வதன விஷயத்துல இப்படிதானே நடந்தது என்றவன் கூற்றை ஆமோதித்தார். இல்லைன்னா கேத்ரின் பின்னாடி யாரோ இருந்து தூண்டி விட்டுருக்கலாம். கேத்ரின் ரொம்ப நல்ல பொண்ணுதான். அவ இப்படி செஞ்சிருக்க மாட்டான்னு மனசு உறுப்புக்கு சொல்லுது. அவளை யாரோ செய்ய சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்கன்னு தோணுது. அது அந்த ப்ரொடியூசர் தான் இதெல்லாம் செய்யறாருன்னு தோணுது. ஆனா எதுவோ எதுக்கும் அவங்க அவங்க சுயநலத்துக்காக ஏன் சுடரோட வாழ்க்கை தான் பலியாகுது மேடம் என்று வருந்தினான். சாரி கார்த்திக், நீங்க கவலைப்படாதீங்க. சுடருக்கு நியாயம் கண்டிப்பா கிடைக்கும். ஜான் கடைசியா பேசினது ஜேம்ஸ் கிட்ட தான். அவர் மேல சந்தேகம் இருக்கு. அவரை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன். ஜான் கிடைச்சா உண்மை தெரிய வரும். இல்லைன்னா கேத்ரின் வாயால உண்மை சொல்ல வைக்கிற வழியை தவிர வேற வழியே இல்ல. அது உங்களால தான் முடியும் என்றாள் மிலானி. கேத்ரின் பயத்தில் ஒடுங்கி போய் அமர்ந்திருந்தாள். அவனது கர்ஜனையில் அறையே அதிர்ந்தது. ஆசிட் அடிச்சோம் அவன் முகத்துல எப்படி சந்தோஷம் இருக்கு? கூனி குறுகி முடங்கி இருப்பான்னு பார்த்தா வெளியே வந்து அந்த முகத்தோட சந்தோஷமா இருக்கா. எதுக்குதான் அவன் முகத்துல ஆசிட் அடிக்க சொன்னனா? அவன் நாள் முழுசும் வேதனை பட்டுக்கிட்டே இருக்கணும். எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது. அவன் முகத்துல சிரிப்பே இருக்கக்கூடாது. அந்த கார்த்திக் தான் அவன் சந்தோஷம்னா அவன் உயிரை கூட எடு. ஆனா எனக்கு அவ சந்தோஷமா இருக்கவே கூடாது. அவ தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகணும் என்றான். அவன் கூற அதிர்ந்தவள் ஜெர்வின் என்று கத்தினாள். அவளது கத்தலை அசட்டையாக பார்த்தவன் தன் முன்னே குரலை உயர்த்தும் கேத்ரினை புருவம் உயர்த்தி முறைத்தான். அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசில அடிமடியிலே கை வைக்க சொல்ற. கார்த்திக் ஏன் உயிர், அவனை கொல்ல சொல்ற. இது வரைக்கும் நீ செய்ய சொன்னதே போதும். இனி நான் எதையும் செய்ய போறதில்ல. உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோ என்றாள் திமிராக. ஓ, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? அவள் முடியை கொத்தாக பற்றினான். நான் சொல்றத நீ செஞ்சுதான் ஆகணும். உனக்கு நோ அதர் ஆப்ஷன். எனக்கு சுடர் நிம்மதியா இருக்கக்கூடாது. அவ சாகணும், தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகணும். அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். மேலும் அறையே அதிரும்படி கத்தினான். அதுக்கு ஏன் கார்த்திகை எதுக்கு கொல்லணும்னு நினைக்கிற? ப்ளீஸ் அவனை ஒண்ணு செஞ்சிடாத என்று அவன் காலில் விழுந்தாள். அவன் சாகக்கூடாதுன்னா அவனையும் அவளையும் பிரிக்கணும். அவன் பிரிவை எண்ணி அவ துடிச்சு துடிச்சு சாகணும். உன்னால முடியுமா? கார்த்திகா நீயே வச்சுக்கோ. எனக்கு தேவை அவன் இல்ல, சுடர். அவ சாவு என்று அரக்கனை போல பிளிச்சினான். சுடர் உனக்கு என்ன பண்ணா? ஏன் அவன் மேல இவ்வளவு கோபம் உனக்கு? உனக்கும் அவளுக்கும் என்ன சம்மந்தம்? நான் இப்படி அனாதையா இருக்க காரணம் அவதான். அவன் மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா நான் இந்நேரம் குடும்பத்தோட சந்தோஷமா இருந்திருப்பேன் என்றவன் அதற்கு மேல் பேசாமல் அவளையே பார்த்தான். அவளும் அவனைத்தான் மிரண்டு போய் பார்த்தாள். அவள் கையை பற்றியவன் நாடிக்கு ஒரு இன்ச்சில் கத்தியை வைத்து கீறினான். ஆ என்று அலறலோடு கையை பார்க்க செக்கரை நிறைந்த குருதி வெளியே வந்தது. வலியில் துடிக்க என்ன பண்ற என்ன என்ற கேள்வியை கூட முடிக்க முடியாமல் மயக்கமானாள். அவளை தூக்கியவன் மெத்தையில் கிடத்தி குருதி சுழந்த இடத்தில் துணி வைத்து கட்டியவன் மருத்துவருக்கு அழைத்தான். சுடரை பழிவாங்கும் எண்ணத்தில்தான் கேத்ரினை பகடையாய் வைத்து விளையாடி தான் நினைத்த காரியத்தை சாதித்தான். ஆனாலும் செல்லா மூலம் வேல்முருகனை கண்டுபிடித்த போலீஸ் நெருங்கி வருவதை எண்ணி வேல்முருகனை கொல்ல சொன்னதே ஜெர்வின் தான். ஜானையும் கொல்ல சொல்ல ஜேம்ஸின் மச்சான் என்பதால் மறைத்து வைக்க சொன்னான். சுடர் சென்னை வருவது கேத்ரின் மூலம் தெரியும். அவளது ஆறுதலுக்காக மட்டுமே என்று கேத்ரினிடம் கார்த்திக் சொன்னதால் மட்டுமே ஜெர்வின் அசட்டையாக எண்ணியவன் தான் எண்ணிய காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறுவதை எண்ணி மகிழ்ந்தான். கார்த்திக் சுடரின் உறவை பிரிக்க வேண்டும், சுடரை எப்படியாவது வருந்தி தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்பதே அவனது நோக்கம். முதலில் அவளது அழகை இழந்தால், முகம் வெந்தால் கண்டிப்பாக வெளியே வருவாள். மற்றவர்களின் பார்வையில் கூனி குறுகி போய் தற்கொலை செய்து கொள்வாள் என்று எண்ணினான். ஆனால் அவளது மன வலிமையும் ஏனோ வதனாவின் வார்த்தைகளும் அரணாக இருந்தன. துரோகத்தில் கூட விழாமல் இருந்ததால் அவளை மேலும் துன்புறுத்த அவன் எடுத்த அடுத்த ஆயுதம் கேத்ரினும் அவளது காதலும் தான். இதோ அடுத்த தாக்குதலை அவளை அறியாமல் ஆரம்பித்து இருக்கிறான்.